கண்ட கண்கள் களிக்கும் மனோன்மணி, கொண்ட நெஞ்சம் குளிரும் அருட்சிவை, வண்டுவார் குழலம்மையை வாழ்த்துவாம். அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ திட்டமுல்லை தேவி கோவில், கோழிவிளை, களியக்காவிளை. இந்த ஆண்டு அம்மன் கொடை திருவிழாவும் மகா சண்டி யாகமும் நிகழ்ச்சிக்காக எனக்கு இந்த மேடையில் பேசுவதற்காக ஒரு வாய்ப்பு தந்ததற்கு எல்லாம் வல்ல இறை அன்னைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். 7 மணிக்கு தொடங்க வேண்டிய ப்ரோக்ராம் 9 மணி ஆயிடுச்சு. இருந்தாலும் கொஞ்சம் சில கருத்துக்கள் நம்முடைய சமய வகுப்பு மாணவர்களுக்கு ஒரு சில கருத்துக்கள், ரொம்ப எல்லாம் பேச வேண்டாம், ஒரு சில கருத்துக்கள், சமயத்தை பற்றிய கருத்துக்களை வந்து சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். முதல்ல நாம எல்லாம் ஒரு ஹிந்து மதத்தை சார்ந்தவர்கள். இது சனாதன தர்மம் அப்படின்னு அழைக்கப்படுதுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த சனாதன தர்மம் என்றால் என்ன, இந்த இந்து மதம் யாரால் தோற்றுவிக்கப்பட்டது, எப்ப தோற்றுவிக்கப்பட்டது அப்படிங்கிறது நமக்கு யாருக்குமே தெரியாது. ஏன்னா அப்படி கிடையாது. இது வந்து நம்ம பாட்டிலேயே படிப்போம், ஆதி ஆதி காலம் தொட்டே வந்த மதம் இது, ஆதி மூல நாயகனை கண்ட மதம் இது, ஓதி ஓதி உண்மை தன்னை உரைத்த மதம் இது, நீதி தேவன் கோவில் கொண்டு நிலைத்த மதம் இது. எங்க பிள்ளைங்களுக்கு இந்த பாட்டு தெரிஞ்சிருக்கும். ஆதி ஆதி காலம் தொட்டே வந்த மதம் இது. அதுல இருந்தே நமக்கு தெரியுது இதை யாரு எப்போ தொடங்கி வச்சாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அந்த அளவுக்கு புராதனமும் பழமையும் வாய்ந்த மதம். இன்னைக்கு உலகில எங்க பார்த்தாலும் இந்து மதத்தினுடைய சுவடுகள் நம்மளுக்கு கிடைச்சிட்டே தான் இருக்குது. அதுல இருந்தே தெரியுது, இந்தியாவில மட்டும் இல்ல, உலக அளவுல வந்து இந்து மதம் எவ்வளவு புராதனமான இருந்து வந்த மதம் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. எப்பவுமே ஹிந்து மதத்துல நான் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, நிறைய பேர் ஹிந்துக்களாக நாம இருக்கிறோம். ஆனா நம்முடைய மதத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய நம்மளுக்கு தெரியவே இல்லை. என்ன நம்ம பண்ணா சரியா இருக்கும், எது பண்ணக்கூடாது அப்படிங்கிறது நமக்கு நிறைய விஷயங்கள் தெரியாது. ஆனா சில விஷயங்களை வந்து நம்ம முறுக பிடிச்சிருப்போம், இதுதான் சரி, அதையே தான் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உண்மையாகவே இந்து மதத்தை பற்றிய அறிவு வந்து நிறைய பேருக்கு கிடையாது. அதுக்காக என்னென்ன பிரச்சனைகள் நாம சந்திச்சிருக்கோம் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். பல பிரச்சனைகளை தாண்டி தான் நம்முடைய இந்து மதம் இன்னைக்கும் இந்தியாவில் வந்து நிலைச்சிருக்குது. குறிப்பா நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டத்துல வந்து இந்து மதம் வந்து ரொம்ப அதிகமான தொய்வு அடைஞ்சிட்டே வந்துட்டு இருந்த சமயத்துல பூஜனீய சுவாமிஜி மதுரானந்தஜி மகாராஜ் அவர்கள், உங்களுடைய தொடக்க நிலை இளநிலை புக்கில் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், நூலினுடைய ஆசிரியர்னு சுவாமிஜியுடைய பேர் தான் போட்டிருப்பாங்க. அந்த சுவாமிஜி வந்து ரொம்ப கவலைப்பட்டாராம், எதுக்காக இப்படி கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மக்கள் வந்து இந்த மாதிரி போயிட்டு இருக்காங்க அப்படின்னு அவங்க பார்த்தபோது புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம், நம்மளை பத்தி நம்மளுக்கு தெரியல, ஹிந்துன்னா யாரு, இந்த மதத்தினுடைய உண்மையான அடிப்படை விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது தெரியாம இருக்கிறதுனாலதான் இப்படி எல்லாம் போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ஒரு மாற்றம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சுவாமிஜினால தொடங்கப்பட்டு, அதாவது அம்பானந்தஜி மகாராஜால விவேகானந்த ஆசிரமத்துல தொடங்கப்பட்டு அதுக்கப்புறம் மதனானந்தஜி மகாராஜ் தான் இந்த சமய வகுப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம், ஒரு அருமருந்து. எப்படி ஒரு காய்ச்சல் தலைவலி வந்தா நம்ம உடனே டாக்டர்கிட்ட போய் நம்ம அதுக்கு தகுந்த சிகிச்சை எடுக்கிறோமோ அதே மாதிரி ஹிந்து மதத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு மருந்தா தான் இந்த சமய வகுப்பை சுவாமிஜி கொண்டு வந்தாங்க. அதனால ஏற்பட்ட மாற்றங்களை வந்து நம்ம இந்த ஒரு மேடை போதாது, சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு சமய வகுப்பின் மூலமாக மக்களிடையே வந்து ஒரு பெரும் விழிப்புணர்வை வந்து சாமிஜி ஏற்படுத்தி கொடுத்தாங்க. இன்னைக்கு நாம எல்லாரும் மாதந்தோறும் இந்த கோயிலே நடந்துட்டு இருக்கோம், திருவிளக்கு பூஜை பண்ணிட்டு இருக்கிறோம். நிறைய விஷயங்கள் பிள்ளைங்களுக்காக பண்பாட்டு போட்டிகள் எல்லாம் நடத்திட்டு இருக்கிறோம். இந்த திருவிளக்கு பூஜை எல்லாம் நம்மளுக்கு எப்படி நடத்தணும், அந்த புக்கு எல்லாம் கொண்டு வந்தது சுவாமிஜியினுடைய அந்த பெரும் முயற்சி தான். இங்க இருந்துதான் இப்போ ஒவ்வொரு இடங்களையும் வந்து திருவிளக்கு பூஜை இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் போயிட்டு இருக்குது. இதெல்லாம் எதுக்கு கொண்டு வந்தாங்கன்னா நம்ம எல்லாரும் மதத்தை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான். அதனால என்னோட ஒரு முக்கியமான முதல் வேண்டுகோள் என்னன்னா, எல்லாருமே வந்து சமய வகுப்புக்கு கண்டிப்பாக வரணும். அது சமய வகுப்புன்னு சொன்ன உடனே பெரியவங்க நினைப்பாங்க, இது பிள்ளைங்களுக்கு உள்ளதானே, நம்ம எல்லாம் எதுக்கு போகணும் அப்படின்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. கண்டிப்பா இப்ப மாற்றம் வந்துட்டு தான் இருக்குது. பிள்ளைங்க மட்டும் இல்ல, தாய்மார்களும் அப்பா அம்மா எல்லாருமே வந்து சமய வகுப்புக்கு வரலாம். அதுல எந்த தப்புமே கிடையாது. ஏன்னா உங்களுக்கு நல்லபடியா கிளாஸ் எடுக்கிறதுக்கு ஆசிரியர்கள் வந்து தயாரா இருக்கிறாங்க. நீங்க தான் கண்டிப்பா சமய வகுப்பு அப்படிங்கிற அந்த ஒரு இடத்துக்கு நீங்க வந்தீங்கன்னா நம்முடைய மதத்தை பற்றி நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிறது ஒரு வாய்ப்பா இருக்கும். முதல்ல சமய வகுப்புல வரக்கூடிய பிள்ளைங்களுக்கு இருக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. அதாவது எப்படி நம்ம ஒரு ஸ்கூலுக்கு நம்ம போறோம்னா எந்த ஒரு விசேஷ நாள்னாலும் நம்ம லீவ் எல்லாம் போட்டுட்டு நம்ம போக மாட்டோம், ஸ்கூலுக்கு தான் போவோம். அதே மாதிரி சமய வகுப்பு வாரத்துல ஒரு நாள் தான் நடக்குது, ஞாயிற்றுக்கிழமை மட்டும். அன்றைய தினமும் யாருமே வந்து லீவ் எல்லாம் போடாம முடிஞ்ச வரைக்கும் சமய வகுப்புக்கு கண்டிப்பா வரணும். அங்க வந்து ஆசிரியர்களை வந்து ஸ்கூல்ல நம்ம எப்படி ஒரு ஆசிரியருக்கு நம்ம மரியாதை கொடுக்கிறோமோ அதே மரியாதையை சமய வகுப்பு ஆசிரியருக்கும் கொடுக்கணும். ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஸ்கூல்ல ஆசிரியர்களுக்கு அவங்க வந்து மாதந்தோறும் சம்பளம் வாங்கி தான் வேலை பார்க்கறாங்க. சமய வகுப்பு ஆசிரியர்களுக்கு அப்படி எந்த ஊதியமும் கிடையாது. அவங்க வந்து இது ஒரு தொண்டு பணியாக தான், இப்போ என்னையும் சேர்த்து தான் நாங்க கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ஆசிரியர்கள் வந்து இந்த சமய பணிக்காக எங்களை அர்ப்பணம் பண்ணி நாங்க பண்ணிட்டு இருக்கிறோம். இப்ப பிள்ளைங்க அதை மனசுல வச்சுட்டு சமய வகுப்பு ஆசிரியர்களுக்கு கண்டிப்பாக மரியாதை கொடுக்கணும். ஏன்னா சமய வகுப்பு பிள்ளைங்களுக்கு இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் பணிவு. எங்க ஒரு இடத்துல பணிவு இருக்குதோ வந்து எல்லாமே கிடைக்கும். இப்போ நம்ம சும்மா இப்படியே பேசிட்டு போனா உங்களுக்கும் போர் அடிக்கும். ஒரு கதையா பார்க்கலாம். பணிவு அப்படின்னா யாருக்கெல்லாம் இருக்கணும்னு பாத்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு மட்டும் இல்ல, எந்த ஒரு பதவியில இருக்கிறவங்களா இருந்தாலும் அவங்கள விட பெரியவங்களை பார்த்தா நம்மளுக்கு அந்த பணிவு வரணும் கண்டிப்பா. முன்னாடி எல்லாம் இருந்தவங்க வந்து பெரியவங்களை ரொம்ப மதிச்சாங்க. ஆனா இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு அந்த பெரியவங்களை மதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து குறைஞ்சிட்டே வருது. ஏன்னா அந்த ரெஸ்பெக்ட் யாருக்கு கொடுக்கணும், எதுக்காக கொடுக்கணும் அப்படிங்கறது வந்து பிள்ளைங்களுக்கு தெரியல. பெற்றோருக்கு நம்ம மரியாதை கொடுக்கணுமா, ஆசிரியர்களுக்கு கொடுக்கணுமா, அவங்களுக்கு மட்டும் இல்ல, நம்மளை விட பெரியவங்க எல்லாருக்குமே நம்ம மரியாதை கொடுக்கணும். அந்த பணிவு கண்டிப்பா தேவை. இப்ப இங்க இறைவணக்கம் பாடுறதுக்கு கூட இங்க அனௌன்ஸ் பண்ண குழந்தை சொன்னாங்க, எல்லாரும் இறைவணக்கம் பாட போறோம், எழுப்பி நில்லுங்க. அடுத்த வருஷத்துல இருந்து இந்த நிலைமை இருக்கக்கூடாது. இறைவணக்கம்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்க எல்லாரும் எழுப்பி நிக்கணும். திருவிளக்கு ஏற்றும் போது நீங்க எழுப்பி நிக்கணும். அங்கதான் நம்மளுடைய முதல் படி. அது கிளியர் ஆச்சுனாலே நமக்கு எல்லாமே கிளியர் ஆயிடும். ஒரு பெரிய அரசர் நம்முடைய இந்தியாவில வாழ்ந்தவர் தான். அவர் வந்து பல ராஜ்யம், அதாவது ஹிந்து அரசர் தான், பல போர்களை செய்து ஹிந்து மதத்துக்காகவே பாடுபட்டு வந்த அரசர். ஒரு நாள் வந்து அவர் அவருடைய அமைச்சர் மந்திரியுமா சேர்ந்து அப்படி போயிட்டு இருக்காரு. போயிட்டு இருக்கும்போது எதிரில் ஒரு தபஸ்வி, ஒரு முனிவர் வர்றாரு. இந்த முனிவரை பார்த்த உடனே இந்த அரசர் வந்து தன்னுடைய வாள் எல்லாத்தையுமே கீழே வச்சுட்டு ஓடி போய் அந்த முனிவருடைய காலில் விழுந்து வணங்கினார். அப்ப இந்த மந்திரிக்கு வந்து ஒரே கோபம். ஏன்னா இந்த நாட்டையே ஆளக்கூடிய ஒரு அரசர் எவ்வளவோ போர்ல எல்லாம் வெற்றி பெற்றவர், ஆனா எதுக்காக ஒரு சன்னியாசியினுடைய காலில் போய் விழணும் அப்படின்னு அவருக்கு கொஞ்சம் வருத்தம். இவ்வளவு பெரிய அரசரா இருக்காரு, நான் அவருடைய மந்திரி, நானும் காலில் விழணும் இல்லையா? ஏன்னா அரசர் விழுந்தா மந்திரியும் காலில் விழணும், எதுக்காக இப்படி பண்றாரு அப்படின்ட்டு ஒரு ஆதங்கத்துல அரசர்கிட்ட கேட்டாரு, நீங்க பெரிய அரசர், நீங்க எதுக்கு இவர் காலில் போய் விழுந்தீங்க? அப்போ அரசர் நினைச்சாரு, நம்ம வந்து இந்த மந்திரிக்கு வந்து சும்மா இதை வந்து சொல்லி கொடுத்தா புரிய வைக்க முடியாது, இதை வந்து ஒரு உதாரணத்தோட நம்ம சொல்லி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த மந்திரி கிட்ட சொன்னாரு, நாளைக்கு நீங்க அரசவைக்கு வரும்பொழுது ஒரு ஆட்டினுடைய தலை, ஒரு புலியினுடைய தலை, ஒரு மனிதனுடைய தலை, மூணு தலையும் நீங்க அரசவைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னார். அடுத்த நாள் இந்த மந்திரியும் இந்த மூணு தலைகளையும் கொண்டு அரசவைக்கு வந்தார். அப்ப என்ன பண்ணணும்னு கேட்ட உடனே அரசர் சொன்னாரு, இந்த மூணு தலையையும் கொண்டு நீங்க இந்த மந்திரி வேஷத்தோட போக கூடாது, மாறு வேஷத்துல போய் சந்தையில போய் வித்துட்டு வாங்க, எவ்வளவு பணம் கிடைக்குதோ அதை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். இந்த மந்திரியும் இந்த மூணு தலையும் எடுத்துட்டு மார்க்கெட் சந்தைக்கு போறாரு. போய் விற்க கொண்டு வச்சுட்டு, மூணு தலை இருக்கு, யார் வேணாலும் வாங்கலாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆட்கள் வேகமா வந்து முதல்ல வந்து புலியினுடைய தலையை வாங்கினாங்க. ஏன்னா புலி வந்து விலை மதிக்க அப்படி பெரிய ரொம்ப மதிப்புக்குரிய பொருள், அதனால அது பல உபயோகங்களுக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து ரொம்ப அதிகமான விலையை கொடுத்து புலியினுடைய தலையை வாங்கிட்டு போனார். அடுத்த ஒரு ஆள் வந்து ஆட்டினுடைய தலையை வாங்கிட்டு போனார். இந்த மனுஷனுடைய தலை மட்டும் அங்கேயே இருக்குது. இப்போ மந்திரி சாயங்காலம் வரைக்கும் இங்க நின்று பார்த்தாரு, யாருமே அந்த மனுஷனுடைய தலையை திரும்பி பார்க்கவே இல்லை. பார்த்ததும் பயந்து பின்னாடி தான் போறாங்க.
மந்திரிக்கு ஒரே கவலை, அரசர் வேற விட்டுட்டு வர சொன்னாரே, நம்ம இப்ப என்ன பண்றது? சரி, நம்ம திருப்பி இந்த தலையை அரசவைக்கே கொண்டு போலாம்னு சொல்லிட்டு அங்க கொண்டு போயாச்சு. போன உடனே அரசர் கேட்டாரு, என்ன ஆச்சு? அது புலியினுடைய தலையும் ஆட்டினுடைய தலையும் வந்து எல்லாரும் வாங்கிட்டு போனாங்க, இந்த மனுஷனுடைய தலையை மட்டும் யாரும் வாங்கல அப்படின்னு. அப்ப அரசர் சொன்னாரு, நீங்க இதை இன்னைக்கு பணத்துக்காக தானே விற்க போயிருந்தீங்க, நாளைக்கு பணம் வேண்டாம், ஃப்ரீயா இந்த தலையை எடுத்துக்கோங்கன்னு கொண்டு வைங்க அப்படின்னு சொன்னார். அடுத்த நாளும் இதே மாதிரி மந்திரி அந்த சந்தைக்கு வந்து இந்த தலையை கொண்டு வச்சுட்டு, யாரும் இந்த தலைக்கு பைசா தர வேண்டாம், யாருனாலும் எடுத்துட்டு போங்க. யாராவது எடுத்துருப்பாங்களா? யாராவது அந்த தலையை எடுத்திருப்பாங்களா? எடுக்கல, யாருமே எடுக்கல. நம்ம என்ன எடுப்போமா? எடுக்க மாட்டோம், வேண்டாம், பயந்துதான் பின்னாடி போவோம். அதே மாதிரி பயந்துட்டாங்க, யாரும் எடுக்கல. திருப்பி இந்த அரசவைக்கு மந்திரி வராரு, தலையை அப்படியே இவரு தலை குனிஞ்சு வாராரு, இந்த தலையை தூக்கிட்டு. அரசரை யாருமே சும்மா கொடுக்குறேன்னு சொன்ன பிறகு இந்த மனுஷனுடைய தலையை வாங்கல. அப்பதான் அரசர் கேட்டாரு, நீங்க நேத்தைக்கு அந்த சன்னியாசியினுடைய முன்னாடி வச்சு என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டீங்க இல்லையா, எதுக்காக இந்த சன்னியாசியினுடைய காலில் போய் நீங்க விழுந்தீங்கன்னு? அதுக்குள்ள பதில் தான் இது. அதாவது ஒரு ஆறறிவு இல்ல, அதாவது ஐந்தறிவு கொண்ட ஒரு ஆடு ஒரு புலியினுடைய தலையை வந்து மக்கள் பணம் கொடுத்து வாங்கிட்டு போனாங்க. ஆனா ஆறறிவு படைச்ச எல்லாம் இந்த உலகத்தை ஆட்டி படைக்கிற மனுஷனுடைய தலையை சும்மா கொடுத்தா கூட யாரும் வாங்கல. இதுல இருந்து என்ன தெரியுது? உயிர் உள்ள வரை தான் இந்த தலைக்கு மரியாதை. அப்பதான் நமக்கு பேரு, இது இன்னாரு, இது இன்னாரு. இறந்து போயாச்சுன்னு அந்த இறந்து போன மனிதரை யாராவது பேரு சொல்லி சொல்லுவாங்களா? இல்ல, பாடி, டெட் பாடி, உடம்பு அப்படிதான் சொல்லுவாங்க. அப்ப அந்த மரியாதை இருக்கிறது நம்ம மத்தவங்களுக்கு கொடுக்கிற வரைக்கும் தான் இருக்கு. மத்தபடி இந்த மனுஷனுடைய உயிருக்கு, உடம்புக்கு எந்த மரியாதையும் கிடையாது. இறைவனுக்கு தான் எல்லா மரியாதையும். சன்னியாசின்னு எல்லாம் சொல்றவங்க வந்து சாதாரணப்பட்டவங்க கிடையாது. அவங்க வந்து முற்றும் துறந்த முனிவர்கள், நம்மளுக்காகவே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்ப அவங்க நிறைய புண்ணியங்கள் சேர்த்து வச்சிருப்பாங்க. நம்ம இந்த மாதிரி சன்னியாசிகளையும் பெரியவங்களையும் பார்த்து அவங்களுடைய காலில் விழுந்து நம்ம ஆசீர்வாதம் வாங்கும்போது அவங்க நம்மளுக்கு வந்து திருப்பி எதுவும் நமக்கு கிடைக்காது அவங்க கையில இருந்து. ஆனா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நல்லா இரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு வார்த்தை போதும், நம்ம நல்லா இருப்போம். அதுக்காக தான் நான் ஒரு அரசனா இருந்தாலும் அதையெல்லாம் பத்தி யோசிக்காம ஒரு சன்னியாசியுடைய காலில் விழுந்து நான் வணங்கி இருக்கேன் அப்படின்ட்டு அந்த அரசர் வந்து சொன்னப்பதான் மந்திரிக்கு புரிஞ்சுது, தான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அரசர்கிட்ட மன்னிப்பு கேட்டார். இது ஒரு சாதாரண கதை தான். ஆனா இந்த கதையில நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. ஏன்னா எப்பவுமே பெரியவங்களுக்கு மரியாதை கொடுத்து தான் நம்ம வாழணும். இப்ப வெள்ளிமலையில இருந்து சுவாமிஜி நம்ம ஆசிரமத்துல போகும்போது எல்லாரும் விழுந்து வணங்குவாங்க. அப்ப நிறைய புதுசா வாரவங்க ஆசிரமத்துக்கு வாரவங்க பார்த்துட்டு நிப்பாங்க, எதுக்கு எல்லாரும் போய் காலில் விழுறாங்கன்னு சொல்லிட்டு. நம்ம அப்படித்தானே, ஒருத்தவங்க பண்ணா அதை மாதிரி நம்மளும் பண்ணுவோம். அதே மாதிரி எல்லாரும் போய் காலில் விழுவாங்க. உண்மையிலே சுவாமிஜி எல்லாம் நீங்க பாக்குற வாய்ப்பு கிடைச்சுன்னா கண்டிப்பா அவருடைய நீங்க அவர் காலில் விழுந்து வணங்கணும். அது சின்ன பிள்ளைங்களுக்கு பெரியவங்களும் எல்லாருமே வந்து விழுந்து வணங்கணும். ஏன்னா சுவாமிஜியை மாதிரி உள்ளவங்க எல்லாம் இந்த இந்தியா பூரா உள்ள கஷேத்திரங்களுக்கெல்லாம் போய் பல யாக யக்ஞங்களை எல்லாம் நம்மளுக்காக, அவருக்குன்னு அவர் எதுவுமே பண்றதில்லை, நம்மளுக்காக பண்ணி நிறைய விஷயங்களை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால கண்டிப்பா நீங்க சமய வகுப்புல இருக்கிறவங்கனாலும் இல்லைனாலும் சரிதான், நீங்க பெரியவங்களுக்கு மரியாதை கொடுத்து பழகணும். அது வந்து இந்த சமய வகுப்புல வந்தாதான் நமக்கு அந்த பழக்கம் எல்லாம் கிடைக்கும். அப்புறம் அதிகமா இப்ப சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, கலியுகம் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். எதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோமோ அதெல்லாம் நடந்துட்டு இருக்கிறது இந்த கலியுகத்துலதான். ஆனா அதுக்கும் கடவுள் வந்து ஒரு வாய்ப்பு நம்மளுக்கு கொடுத்திருக்காரு. கலியுகத்துல முக்திக்கு வழி வந்து நாம ஜபம் மட்டும்தான். எவ்வளவு தூரம் நம்ம இறைவனுடைய நாமத்தை சொல்றோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து இறைவன் கிட்ட நமக்கு பக்தி வளரும், இறைவனுடைய அருள் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சமய வகுப்புல வர பிள்ளைங்க வந்து நீங்க நிறைய நாமம் படிப்பீங்க, தொடக்கத்திலே புக்கில இருந்தே துதிப்பாடல்கள் அப்படியெல்லாம் படிச்சுட்டு வந்துட்டு இருப்பீங்க. ஆனா அந்த பாடம் படிக்கிறத வந்து ஒரு தேர்வுக்காக மட்டும் நீங்க படிக்காம எப்பவுமே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அதை பயன்படுத்தணும். முன்னாடி காலங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா என்னோட சின்ன வயசுல எல்லாம் அந்த அனுபவம் எங்களுக்கு எல்லாம் இருந்திருக்கு. அதனால அந்த பழக்கம் இப்போ எங்களுக்கு உண்டு. சாயங்காலம் ஆனா வீட்டுல வந்து திருவிளக்கு ஏற்றி வச்சு நாம ஜபம் பண்ற வழக்கம் இருக்கும். ஏன்னா பாட்டி சொல்லுவாங்க, போயிருந்து நாமம் பரா சொன்னா நாங்க போயிருந்து சொல்லுவோம். இப்போ உள்ள பிள்ளைங்கிட்ட சொன்னா கேட்பாங்களா? அதுக்கு முதல்ல யாரு காரணம்? யாரு காரணம்? பெற்றோராகிய நாம தான் காரணம். பேரண்ட்ஸ் வந்து முதல்ல நாமம் சொல்ல பழகணும். அம்மாமார் எல்லாரும் வேலைக்கெல்லாம் நம்ம வேலைகளுக்கு எல்லாம் போறோம், எல்லாம் தான். எவ்வளவோ விஷயங்களுக்காக நம்ம மணிக்கணக்கில் நேரத்தை ஒதுக்குறோம். 10 நிமிஷம் நம்மளை எல்லாம் யாருன்னே தெரியாத ஒரு சக்தி நம்மளை வந்து காப்பாற்றிட்டு இருக்குது. அந்த சக்திக்காக 10 நிமிஷம் நம்மளால ஒதுக்க முடியாதா? முயற்சி பண்ணா எல்லாராலையும் முடியும். நம்ம பண்றதான் நம்ம பிள்ளைங்களும் பண்ணுவாங்க. நம்ம வந்து கண்டிப்பா நாமம் சொல்றோம் அப்படின்னு தெரிஞ்சுன்னா நம்ம பிள்ளைங்களும் நம்ம கூட இருந்து சொல்லுவாங்க. இது பெரியவங்களுக்காக நான் சொல்ற விஷயம், தப்பு சொல்றது இல்ல. ஏன்னா எந்த பேரண்ட்ஸுமே வந்து இப்போ திருவிளக்கு ஏற்றுறதை, வீட்டுல திருவிளக்கு ஏற்றுற பழக்கமே வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு வந்துட்டு இருக்குது. அப்படி பண்ணக்கூடாது. கண்டிப்பாக நம்ம வீட்டுல வந்து இறைவனுடைய சக்தி சாமி கோயிலுக்கு போறோம், டெய்லி கோயிலுக்கு போறோம், எதுனாலும் சரி, ஆனா கண்டிப்பா வீட்டுல வந்து திருவிளக்கு ஏற்றி வச்சு அதை வழிபடுற வழக்கம் கண்டிப்பா தாய்மார்கள் பண்ணணும். அதை பண்ணீங்கன்னா தான் உங்களுடைய குழந்தைகளும் அதை பார்த்து அந்த பழக்கத்துக்கு வருவாங்க. 10 நிமிஷமாவது நாம சொல்லுங்க. நான் இங்க வந்தப்போ உங்களோட சமயம் டீச்சர் எனக்கு நல்லா தெரியும். ஆனா நாங்க வந்ததை கூட கவனிக்காம அவங்க இங்க சேர்ல உட்கார்ந்துட்டே படிச்சுட்டே வாயில் மந்திரம் சொல்லிட்டே, மந்திரம் தெரியாது, பேசிட்டே இருக்காங்க. அப்போ நான் பார்த்தேன், வந்ததை அவங்க கவனிக்கலையோ, சரி நம்ம பிறகு பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்துருந்தேன். பூஜை முடிச்சு வந்தப்பதான் கேட்டப்பதான் டீச்சர் சொல்றாங்க, ரொம்ப சந்தோஷமா இருந்தது, லலிதா சஹஸ்ரநாம நான் படிச்சுட்டு இருந்தேன்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா லலிதா சஹஸ்ரநாமம் எல்லாம் நம்ம படிக்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அந்த லலிதா சஹஸ்ரநாமத்தை நம்ம படிக்கும் போது நமக்கு என்னென்ன மாற்றம் வருங்கிறத நிறைய வீடியோஸ் எல்லாம் இப்ப வருது. நீங்க அதை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும்னு இல்லை, நீங்க படிச்சு பார்த்தாலே உங்களுக்கு புரியும். லலிதா சஹஸ்ரநாமத்தை சரியான உச்சாரணத்தோட நம்ம டெய்லி சொல்லிட்டே வந்துட்டு இருந்தா நம்மளோட ஒரு 20 நிமிஷம் நம்ம யோகாசனம் பண்றதனுடைய அனுபவம் நம்மளுக்கு கிடைக்கும். 20 நிமிஷம் நம்ம ஒரு யோகா பண்ணா என்னெல்லாம் மாற்றங்கள் நமக்கு வந்து ஆரோக்கிய நிலையில நம்மளுக்கு கிடைக்குமோ அது அவ்வளவு லலிதா சகஸ்ரநாமம் நம்ம சொன்னா கிடைக்கும். ஏன்னா சுவாச பயிற்சி மாதிரி அது. ஆஸ்மா இந்த மாதிரி உள்ள பிரச்சனைகள் இருக்கிறவங்க எல்லாம் நீங்க லலிதா சகஸ்ரநாமம் ரெகுலரா வாசிச்சுட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பிரச்சனை எல்லாம் சரியாகிறது நீங்களே பார்க்க முடியும். முதல்ல அது படிக்கும் போது கஷ்டமா தான் இருக்கும், தப்பா தான் படிக்க வேண்டியிருக்கும். உங்களுக்கு அழகா இங்க ஒரு தேவி கோவில் இருக்கு, நீங்க வந்து முதல்ல இங்க வந்துட்டு யாராவது தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட கேட்டு முதல்ல படிங்க. படிச்சு தப்பு தப்பா வாசிச்சாலும் பரவாயில்ல, முதல்ல எல்லாம் நீங்க அப்படி படிக்கும் போது அப்படிதான் இருக்கும், மந்திரங்கள் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதுக்கப்புறம் நீங்க படிச்சு படிச்சு வரும்போது உங்களுக்கு வந்து அந்த நாமம் எல்லாம் கொஞ்சம் கிளியர் ஆகும். அதுக்கப்புறம் நீங்க டெய்லி இல்லைனாலும் வாரத்துல ஒரு 2 நாளாவது கோயில்ல வந்து நீங்க இங்க மாதா சமிதி அப்படியெல்லாம் இருந்தீங்கன்னா லலிதா சகஸ்ரநாமம் எல்லாம் சேர்ந்து உட்கார்ந்து படிங்க, பிள்ளைங்களையும் உட்கார்ந்து படிக்க வைங்க. அது வந்து உங்களுக்கு நான் சொல்றதை விட நீங்க ஒரு வருஷம் செய்து பாருங்க. அடுத்த வருஷம் வாய்ப்பு கிடைச்சா நான் வந்து கேட்கிறேன், நீங்க மாற்றங்களை நீங்க ஒவ்வொருத்தரா வந்து நீங்க சொல்லலாம். ஏன்னா அனுபவத்தினாலதான் நாங்க சொல்றது. அந்த அளவுக்கு இந்து மதத்துல சொல்லி இருக்கக்கூடிய ஒவ்வொரு மந்திரங்களும் நம்முடைய உடம்பினுடைய ஒவ்வொரு பாகங்களை வலுப்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஒரு சாதாரண பிரணவ மந்திரத்தை நம்ம உச்சரிச்சா கூட நம்ம வந்து எவ்வளவு மாற்றத்தை பார்க்கலாங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம். அதனால நாம ஜபம் சொல்றதும் வந்து ரொம்ப முக்கியம். ஒரு காட்டுல வந்து ஒரு வேடன் இருந்தாரு. அவர் இறந்து போற நிலைமையில இருக்காரு. அப்ப அவருடைய மகன் வந்து, அப்பா என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும் போது வேடன் சொல்றாரு, இன்னும் 2 நாள்ல நான் இறந்து போயிருவேன்னு எனக்கு தோணுது அப்படின்ட்டு. அப்ப இந்த பையன் கேக்குறான், அப்பா நீங்க இறந்து போயிட்டீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன், ஏன்னா எனக்கு எப்படி வாழணும்னே தெரியாது அப்படின்னு சொல்றான். அப்போ அவரு சொல்றாரு, ஒண்ணும் வேண்டாம், பிரகர நிகர ஆகார 3 வார்த்தையை தான் இவருக்கு இந்த பையனுக்கு அவருடைய அப்பா வந்து சொல்லி கொடுக்குறாரு. பிரகர நிகர அகர இப்படி சொல்லி கொடுத்தாரு. அப்ப இந்த பையனுக்கு அது புரிஞ்சு போச்சு. இவர் இப்படி சொல்லி முடிச்சதும் கைலாசத்துல சிவபெருமானுக்கு வந்து இருக்க முடியல. ஏன்னா அவருக்கு ஒரே டென்ஷன் ஆகுது, நான் இப்பவே இந்த பூலோகத்துல இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு வந்து முக்தி கொடுக்கணும் அப்படின்ட்டு. அப்போ பார்வதி தேவி கேக்குறாங்க, யாருக்கு நீங்க முக்தி கொடுக்க போறீங்க அப்படின்ட்டு. அது காட்டுல வந்து ஒரு வேடன் வந்து இறந்து போற தருவாயில இருக்கிறான், அவனுக்கு நான் முக்தி கொடுக்கணும். அப்போ பார்வதி தேவிக்கு பயங்கர கோபம், வேடனுக்கு போய் நீங்க முக்தி கொடுக்க போறீங்களா, அவன் எவ்வளவு கொடுமைகளை பண்ணிட்டு இருக்கான், டெய்லி ஒரு 10 மிருகங்களையாவது அவன் கொண்டு சாப்பிட்டுட்டு இருக்கான், அவனுக்கு போய் நீங்க முக்தி கொடுக்க போறீங்களா அப்படின்ட்டு. அப்போ சிவபெருமான் சொல்றாரு, இல்ல அவன் என்னுடைய நாமத்தை சொல்லிட்டே இருக்கிறான், அதனாலதான் நான் கொடுக்க போறேன் அப்படின்ட்டு. அப்போ பார்வதி தேவி கவனிச்சு பாக்குறாங்க, இவன் சொல்றான், திருப்பி அதே வார்த்தையை சொல்றான், பிரகர நிகர ஆகார. இதுல பிரகர அப்படின்னு சொன்னா விலங்குகளை நீ வேட்டையாடி பிடி, நிகரனா அதை கொன்று விடு, அகரனா நீ அதை சாப்பிட்டுக்கோ. இதுதான் அவர் வந்து அவருடைய பையனுக்கு கொடுக்குற உபதேசம். ஏன்னா வேடன் அதை தான் கொடுக்க முடியும், அவனுடைய தொழிலே அதுதானே, விலங்குகளை நம்ம வேட்டையாடணும், அதை கொல்லணும், சாப்பிடணும், இதுதான் சொல்லி கொடுத்தது. அப்ப பார்வதி தேவி திருப்பி சொல்றாங்க, என்ன உங்களுடைய நாமத்தை அவர் சொல்றாரு, அவர் திருப்பி திருப்பி இதை தானே சொல்லிட்டு இருக்கிறாரு, திருப்பியும் மகனையும் கொலை பண்ண தானே சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்பதான் சிவபெருமான் சொல்றாரு, இல்ல பிரஹர அதுல ஒரு ஹர இருக்கு, நிகர அதுலயும் ஒரு ஹர இருக்கு, ஆகார அதுலயும் ஒரு ஹர இருக்கு. என்ன அவன் 3 தடவை ஹர ஹர ஹரன்னு சொல்லி இருக்கான். ஹரஹரன்னு சொன்னா என்னால உட்கார முடியுமா? நான் அவனுக்கு கண்டிப்பா முக்தியை கொடுப்பேன். இதுவும் பாகவத புராணத்தில் இருக்கக்கூடிய கதை. பாகவதம் படிக்கிறவங்க யாராவது இருந்தீங்கன்னா நீங்க படிச்சு பார்க்கலாம். இந்த நிகழ்வு பாகவதத்துல இருக்கு. இப்போ இந்த கதையிலிருந்தும் நமக்கு தெரியிற விஷயம் அதுதான். எப்பவுமே ஒரு சாதாரண வேடன் வந்து அவன் ஹரஹரன்னு அவன் சொல்லல, என்ன சொன்னான்? இந்த அவனுடைய வேட்டையினுடைய வார்த்தைகள் தான் 3 வார்த்தையை சொல்லுது. ஆனா பகவான் வந்து அதுல இருக்கக்கூடிய ஹர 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 அப்படிங்கிற 3 வார்த்தை எடுத்துட்டு அவனுக்கு முக்தி கொடுத்தாராம். சிவபெருமானுடைய பேரை சொல்லும் போதே ஆசு தோஷம்னு சொல்லுவாங்க. இந்த பேரை கேட்கும் நமக்கு புதுசா இருக்கும். அதாவது எந்த ஒரு பக்தன் வந்து தன்னுடைய நாமம் சொல்லி கூப்பிடுறானோ அவனுக்காக சந்தோஷப்படுறவர், அதுதான் சிவபெருமானுடைய வழக்கம். இது மாதிரிதான் எல்லா கடவுளும். இது நீங்க தொடக்க நிலையில எல்லாம் படிச்சிருப்பீங்க, பிரகலாதன் கதையிலே அப்படிதான். நாம ஜபம், நாராயணாய நம என்று சொன்ன அந்த ஒரு நாமத்தினால பிரகலாதனுக்கு முக்தி. அதே மாதிரி அஜாமிளன் கதையில நாராயணா என்று தன்னுடைய மகனை கூப்பிட்டதுனால அவருக்கு முக்தி. இப்படி வால்மீகி ஒரு வேடனா இருந்தவர் ராம ராமன்னு சரியா சொல்ல தெரியாம மராமரா என்று சொல்லி அதனால அவருக்கு முக்தி. இப்படி நிறைய எக்ஸாம்பிள் வந்து நம்ம இந்து மதத்துல சொல்லிட்டே போலாம். அதே மாதிரிதான் இந்த கதையிலையும் அவன் தப்பா சொன்ன ஹர ஹரங்கிற வார்த்தையை கேட்டுட்டு சிவபெருமான் அவருக்கு முக்தி கொடுத்திருக்காரு. இப்படி பார்க்கும்போது இதுல இருந்து நமக்கு தெரியுது, நம்ம கூப்பிடுற தூரத்துலதான் கடவுள் இருக்காரு. ஆமா, கூப்பிடுற தூரத்துல கோயில்ல இருக்காரு. ஆனா நம்ம வந்து கூப்பிட வேண்டிய விதத்துல கடவுளை கூப்பிடல. கண்டிப்பா இறைவன் வந்து நம்மள்ட்ட அதைத்தான் இதைத்தான் நீ எனக்கு இவ்வளவு கொண்டு வந்தாதான் உனக்கு எல்லாம் தருவேன்னு சொல்ல. ஏன்னா எல்லாம் தந்ததே அவர் தானே. அவர் வந்து நம்மள்ட்ட எதுவுமே எதிர்பார்க்கல. எதிர்பார்க்கக்கூடியது ஒரு தாய் குழந்தைகிட்ட இருந்து என்ன எதிர்பார்ப்பான்? உண்மையான அன்பை மட்டும்தான். குழந்தையும் சின்ன குழந்தையா இருக்கும்போது குழந்தையும் தாயில வந்து ஒரு அன்பை தான் எதிர்பார்க்கும். அதே மாதிரி கடவுளும் நம்மள்ட்ட எதிர்பார்க்கிறது உண்மையான மனப்பூர்வமான பக்தியை மட்டும்தான், வேற எதையுமே கேட்கல. அந்த பக்தியை நீங்க நாமஜபமா கொடுங்க, எல்லோருக்கும் எல்லா வெற்றியும் கிடைக்க வேண்டும் அப்படின்னு வாழ்த்திட்டு இந்த வாய்ப்பு கிடைத்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம், பாரத் மாதா கி.